Captain Vijayakanth அவர்களினுடைய பலமும் பலவீனமும் என்ன தெரியுமா? ஸோ அவரே என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நடிகரும் தேமுதிக நிறுவனருமான விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா போன வருஷம் உயிரிழந்தார். அவருடைய உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே சோகத்தில் ஆழ்த்தி இருந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அவர் இன்னும் சில காலம் உயிரோடு இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரியா தான் அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் பொதுவான சாதாரண மக்கள் கூட அவருக்காக சோகத்தில் இருக்கிறாங்க. அண்ட் அதே போல் நட்சத்திரங்களும் விஜயகாந்த் குறித்த தங்களுடைய நினைவுகளையுமே தொடர்ந்து ஷேர் பண்ணிட்டு வராங்க. இந்த சூழலில் தான் தன்னுடைய பலம் அண்ட் பலவீனம் என்ன அப்படிங்கிறது குறித்து விஜயகாந்த் அவர்களை பேசின வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வந்துட்டு ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. விஜயகாந்த் தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாதவர். வசதியான குடும்பத்தில் பிறந்து வசதியான வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் சினிமா ஆசை கொண்டு சென்னைக்கு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டவர். அவர் சென்னையில் இருக்கும்போது அவருக்கு ரெண்டே துணைகள் தானா. ஒன்று திறமை துணையாக இருந்துச்சு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவருடைய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் துணையாக இருந்தார். கெரியரோட ஆரம்பத்தில் பல கஷ்டங்கள் பட்டு ஒரு வழியாக ஹீரோவாகி மின்ன ஆரம்பிச்சிட்டாரு. ஹீரோ ஆயிட்டா பொதுவாக மற்றவர்கள்கிட்ட பழகுறதுக்கு ஒரு வித தயக்கத்தை காட்டுவாங்க. ஆனால் விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ரஜினிகாந்த், கமலஹாசனுக்கு அடுத்ததா பெரிய ஹீரோ அப்படின்னா அது விஜயகாந்த் அவர்கள் தான். அந்த நிலையில இருந்தாலுமே மற்றவர்களோட பழகுறதுலையும் எந்த ஒரு பந்தாவுமே காண்பிக்காம ரொம்பவே சிம்பிளா பழகுனாரு. முக்கியமா பலருக்கு பார்த்தீங்கன்னா பல உதவிகளையுமே செஞ்சிருக்கிறாரு. சாமானியர்களுக்கு மட்டும் இல்லாம இப்போ உச்ச நட்சத்திரங்களா இருக்கிற விஜயா இருக்கட்டும், சூர்யாவா இருக்கட்டும், ஸோ இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கெரியரோட ஆரம்பத்துல உதவி செஞ்சவர் தான் Captain Vijayakanth அவர்கள். அவங்க தவிர்த்து மன்சூர் அலிகான், போண்டாமணி, ஷாம் இந்த மாதிரியா அவர் உதவி செஞ்சவர்களுடைய பட்டியல் பார்த்தீங்கன்னா நீண்டுக்கிட்டே போகும். அதை எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்பயுமே நன்றியோட நினைவு கூர்ந்துட்டு தான் வராங்க. சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்த அவர் எதிர்கட்சி தலைவராக மாறினாரு. ஆனால் அரசியல் தளத்தில் அவருக்கு ஏற்பட்ட துரோகங்களும் சறுக்கல்களும் விஜயகாந்துக்கு ஒரு விதமான உளைச்சலை கொடுத்தது. அதோட உடல்நிலையும் சரியில்லாமல் போயிடுச்சு. அதை தொடர்ந்து சிகிச்சை எடுத்துக்கிட்ட அவர் ஆக்டிவ் அரசியலில் இருந்து விலகி முழு ஓய்வுல இருந்தார். இப்படி சூழல் இருக்கும்போது தான் கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். அவருடைய உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே சோகத்தில் ஆழ்த்தியிருந்துச்சு. தமிழ்நாட்டில் இருந்து அவருடைய உடலுக்கு பார்த்தீங்கன்னா நேரில் வந்து அஞ்சலி செலுத்துறாங்க பல மக்கள். முழு அரசு மரியாதையோட விஜயகாந்த் அவர்களினுடைய உடல் தேமுதிக தலைமை அலுவலகத்தோட வளாகத்தில் அடக்கம் செய்யப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் விஜயகாந்த் தன்னுடைய பலம் அண்ட் பலவீனம் குறித்து பேசின வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகுது. ஸோ அந்த பேட்டியில் பேசின அவர், ஒருத்தரை முழுமையாக நம்பிடுவேன், அப்படி நம்பின ஒருத்தர் எனக்கு துரோகம் செஞ்சால் ரொம்பவே வருத்தப்படுவேன், இதுதான் என்னுடைய பலவீனம். அதே சமயம் அதை மறந்துட்டு வேற வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியா அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுவேன். ஸோ அதுதான் என்னுடைய பலம் அப்படிங்கிற மாதிரியாவும் Captain Vijayakanth அவர்கள் தன்னுடைய பலம் அண்ட் பலவீனம் குறித்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக முன்னாடி பேசின வீடியோ இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ எனிவே ஆக்சுவலாக கேப்டன் அவர்கள் இறந்து ப பல மாதங்கள் ஆனாலுமே அவர் இருக்கிறாரு, ஏதோ அவங்க வீட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலில் தான் ரசிகர்கள் இப்பயுமே இருக்கிறாங்க. அவர் இறந்த ஒரு ஃபீலே பெரும்பாலான ரசிகர்கள்கிட்ட இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அந்தளவுக்கு ஒரு வாழும் தெய்வமாக இப்போ வரைக்குமே கேப்டன் அவர்கள் இருந்துட்டு வராரு. ஸோ எனவே இதே போல் இந்த வீடியோ பார்க்குற உங்களுடைய பலம் அண்ட் பலவீனம் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் கீழே போட்டு போங்க.